இந்த 50 நாள் நம்ம செய்ய வேண்டிய பிரச்சாரம் என்ன, என்னென்ன பிரச்சாரங்கள் செய்ய போகிறோம்? இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பொதுக்கூட்டம் நடத்த முடியுமா? முடியாது. மாநாடு நடத்த முடியுமா? முடியாது. அப்போ எப்படி செய்வது? இளைஞர்கள் அதிகமாக நம்ம சந்திக்கணும். ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிறவங்க, முன்னால் இருந்தவங்க அனைவருமாக சேர்ந்து கொண்டு தனிநபர் சந்திப்புகளை, இளைஞர்களை குறிவைத்து தனிநபர் சந்திப்புகளை அதிகப்படுத்தணும். இளைஞர்களை மாத்திரம் குறிவைத்து அவர்கள் பங்கேற்கக்கூடிய விதத்திலான தர்பியா நிகழ்ச்சிகள் அதிகமாக நடத்தப்படணும். அவர்களுக்கு தொழுகை பற்றி பயிற்சி கொடுக்கக்கூடிய தொழுகை தர்பியா, துவாக்களை மனனம் செய்யக்கூடிய துவாக்கள் மனன தர்பியா என்று பல்வேறு எந்தெந்த வடிவத்தில் நீங்க செய்றீங்களோ தர்பியாக்கள் அதிகமாக நடத்தணும். நடத்தப்படுவதனுடைய நோக்கம் அவர்களுக்கு தொழுகை குறித்து கற்றுக் கொடுக்கணும், துவாக்களை குறித்து கற்றுக் கொடுக்கணும், குர்ஆன் மனனத்தை அவர்களுக்கு ஊக்கப்படுத்தணும். ஒரு மக்தப் மாசாவில் குர்ஆன் ஓதத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாரு? எழுத்து உச்சரிப்பு, இந்த ஓதுறதுக்கு முன்னால் எழுத்து உச்சரிப்பு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு எழுத்தையும் எங்கிருந்து சொல்லணும்னு இந்த தஜ்வீத் சட்டம்ங்கிற பேரில் அவருக்கு சொல்லியிருக்கிறார். இங்கிருந்து சொல்லு, இங்கிருந்து சொல்லு, ஒவ்வொரு எழுத்தையும் ஹான்னு சொல்லிட்டு அவன் ஹான்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. ஹா இல்லை ஹா, இங்கிருந்து சொல்லு. திடீர்னு சில எழுத்தை சொல்லி இங்கிருந்து சொல்லு. அவன் பார்த்தான், என் மனசார சொல்கிறேன், நீ உருப்பட மாட்டேன், அங்கிருந்து சொல்லு இங்கிருந்து சொல்லுன்னு சிலதை அடி வயிற்றுலேருந்து சொல்லுன்னு இருக்கிறான். இங்கிருந்து சொல்லு, ஏன்னா வாயிலிருந்து சொல்கிறேன், இங்கிருந்து சொல்லு. அப்போ அங்கிருந்து சொல்லு இங்கிருந்து சொல்லுன உடனே அவன் ரெண்டாவது நாள் ஓடி போயிட்டான். இது நமக்கு இவங்க ரொம்ப பாடாப்படுத்துறாங்க, கடைசியில் காலிருந்து சொல்லு கையிலிருந்து சொல்லுங்குவாங்க, வேண்டாம்னு போயிட்டான். அப்போ குரானை கற்றுக்கொள்ள கொஞ்சம் சின்ன அளவில் இப்படியான முறைகள் கூட விரண்டோட வைக்குதுன்னு சொன்னால் குரானை தெரிஞ்சுக்கணும், முறைப்படி ஓத வேண்டும் என்கிற அந்த ஆர்வம்லாம் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. இளைஞர்கள் அதிகமாக நம்ம ஈர்க்கக்கூடிய விதத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டுமோ அதெல்லாம் நடத்தணும். இப்போ நம்ம மருத்துவ மாணவரணி சார்பாக பல்வேறு விதமான கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்துகிறோம், ஸ்காலர்ஷிப்பு கொடுக்குறோம். எதுக்கு அப்படி கொடுக்குறோம்? எதுக்கு அந்த கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து இப்போ வரையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்? எதுக்காக வேண்டி? நம் சமுதாயம் கல்வி ரீதியாக முன்னேற வேண்டும் என்பதை ஒரு ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருந்தாலும் அதன் மூலமாக இளைஞர்களை அதிகமாக நம் ஜமாத்தை நோக்கி ஈர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல் அஜெண்டா. அதற்காகத்தான் இந்த கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியெல்லாம் நடத்தப்பட்டது. இப்போ வரையிலும் அந்த நோக்கத்துக்கு தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸ்காலர்ஷிப்பு ஒவ்வொரு கிளைகளையும் நடத்துங்கன்னு சொல்லி நம்ம ஆர்வம் ஊட்டுகிறோம். கிளைகளும் ஆர்வத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதை மட்டுமே செய்வது கிடையாது. அதனூடாக அவர்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். எங்கே படிக்கிறீங்க, என்ன ஓதுறீங்க, வாங்க பள்ளிவாசலுக்குலாம் அப்பப்போ வாங்க, அப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு பள்ளிவாசலுடனான தொடர்பை அதிகப்படுத்துவதும் அதன் மூலமாக அவர்களுக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்லி மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக உருவாக்குவதும் தான் நம்முடைய நோக்கம். நம்ம மனசை தொட்டு சொல்லுங்க, நம்மெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில் அங்கே இருக்கக்கூடிய பலரும் இளைஞர்களும் ஆரம்பத்திலே சொன்னோம். நம்ம இளைஞர்களாக இதை விட இன்னும் சிறிய பருவத்தில் இருக்கின்ற பொழுது இந்த கொள்கை நமக்கு போதிக்கப்பட்டது தானே, சொல்லப்பட்டது தானே.
அப்படி சொல்லி கிளையில பொறுப்பில் இருந்து, இன்னும் மாவட்டத்தில் பொறுப்பில் இருந்து, இன்னும் மாநிலத்தில் பொறுப்பில் இருந்து இன்றைக்கு மக்களுக்கு பல்வேறு விதமான கொள்கைகளை எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் நம்ம வந்திருக்கிறோம்னா, இப்போ 90% இளைஞர்களாக இருக்கிறோம். புதிய நபர்கள் யாரையும் நாம் உருவாக்காவிட்டால், புதிய இளைஞர்களை இந்த ஜமாத்தின்பால் நாம் ஈர்க்காவிட்டால் நம்ம மட்டும் உட்கார்ந்திருப்போம், வயசாகி உட்கார்ந்திருப்போம். அப்போ புதிய புதிய இளைஞர்களை ஜமாத்தை நோக்கி ஈர்க்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய கிருபையில் ஈர்க்கின்ற பொழுது பிரச்சாரம் அது வலிமையான முறையில் இந்த பிரச்சாரம் போய் சென்றடையும். இந்த லாக்டவுன் என்கிற சூழலையும் கவனத்தில் கொண்டு சில மாவட்டங்கள் கிளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூஷன் நடத்துகிறாங்க. உண்மையில ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு காரியம். எதுக்கு டியூஷன் நடத்துகிறாங்கன்னா, அவனுக்கு கல்வியை சொல்லிக் கொடுப்பது மாத்திரம் நோக்கம் கிடையாது. டியூஷன்னா கண்டினியூவாக தொடர்ந்து டியூஷன் நடத்தப்படுகிறது. அந்த டியூஷன் மூலமாக அவர்களை வந்து ஜமாத்தோடு அவங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுது, கொள்கை அவர்களுக்கு எடுத்து சொல்லப்படுகிறது, ஈர்ப்பு வருது. அப்ப இப்படி பல்வேறு விதமான செயல் திட்டங்கள் இந்த அமர்வில் உங்களுக்கு சிலவை சொல்லப்பட்டிருந்தாலும் சொல்லப்படாதவைகளும் அதிகமாக இருக்கிறது. அதையும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மெயில் வழியாக தெரிவிப்போம். இளைஞர்களை மையப்படுத்திய தர்பியாக்களையும் நிகழ்ச்சிகளையும், குறிப்பாக இளைஞர்கள் ஆண்களை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணணுங்கிறது இல்லை, பெண்களும் இந்த ஜமாத்தை நோக்கி ஈர்க்கப்படுவதற்கு அதிகம் தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இளம் பெண்களை எல்லாம் மையப்படுத்தி உங்கள் சில மாவட்டங்களை இஜ்திமா நடத்த முடியும், பெண்கள் சார்ந்த ஒரு தர்பியா நிகழ்ச்சி ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்த முடியும்னா அதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்யணும். அப்படியான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி முழுக்க முழுக்க இந்த பிரச்சாரத்தை நம்ம அர்ப்பணிப்போட செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். உள்ளார்ந்த ஒரு கவலையோட இந்த தாவாக்கள் முன்னெடுக்கப்படணும். தாவாவுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, தாவாவுக்கு தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு நிர்வாகமாக ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம். நான் என்ன அளவில் இந்த கொள்கையை பின்பற்றணும், நீங்கள் உங்கள் அளவில் இந்த கொள்கையை பின்பற்றணும்னு அதுக்கு நிர்வாக செட்டப் தேவையே இல்லை. நான் நம்முடைய வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் குரானை ஓதிக்கொள்ளலாம், ஹதீஸுகளை படிக்கலாம், யாருக்கும் இப்போ பெருசாக இப்போ சந்திக்கிற நபர்கள்ட்ட மட்டும் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பெருமளவு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் என் தாவாவுக்காகத்தான் நாம் ஒரு நிர்வாகமாக ஒருங்கிணைந்திருக்கிறோம். எப்படி குர்ஆன் அல்லாஹ் யாசின்ங்கிற அத்தியாயத்தில் ஒரு நபருடைய தாவாவை பற்றி உள்ளார்ந்து அவர் செய்யக்கூடிய பிரச்சார பணியை பற்றி எடுத்து சொல்கிறான். ஒரு சமுதாயத்துக்கெல்லாம் 2 இறை தூதர்கள் அனுப்புகிறான், அவங்க பிரச்சாரம் பண்ணியும் ஏற்றுக்கலை. மூன்றாவது முறை இறை தூதர் அவர் பிரச்சாரம் பண்ணியும் ஏற்றுக்கலை. இந்த செய்தி கேள்விப்பட்டு ஊரினுடைய கடைக்கோடியிலிருந்து ஒருத்தர் வர்றார். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, விரைந்தவராக வருகிறார். அவர் சமுதாயத்தில் சொல்கிறார், காலையா கௌமி இத்தபிஉல் முர்சலின், தூதர்கள் சொல்வதை பின்பற்றுங்க. அவங்க உங்ககிட்ட கூலியா கேட்டாரு, நேர்வழி அல்லவா உங்களுக்கு எடுத்து சொல்கிறார், அவரை பின்பற்றுங்கள் என்று அந்த நபர் இஹ்லாசோடு பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த சமூகம் அவருடைய பிரச்சாரத்தையும் ஏற்க மறுத்து அவரை கொலை செய்து விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார். இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நிலை அப்போது மாணவர்களிடத்தில் உரையாடக்கூடிய ஒரு நிலை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், கீலது குலில் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அவரிடத்தில் சொல்லப்பட்ட போது கூட அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? காலையா லைத்த கௌமி யாலமூன், என் சமுதாயம் இதை அறிந்து கொள்ள வேண்டுமே, பிமாக ஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னுடைய இறைவன் என்னை மன்னித்து விட்டதையும் கண்ணியமானவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் என்னை இணைத்து விட்டதையும் என் சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கேயும் கவலைப்பட்டார் என்று குர்ஆன் சொல்லுது. தன்னை கொலை செய்த மக்களுக்காக வேண்டி கவலைப்படுறார். இது தெரிஞ்சிருந்தால் இந்த கொள்கைதான் சத்தியம் என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்களே. என் சமுதாய மக்கள் இந்த சத்தியத்தை ஏற்க மறுக்காமல் தூதர்கள் சொல்வதை போன்று நேர்வழியை ஏற்றுக்கொள்வார்களே. தாவாவுக்கு அவருக்கு இருந்த அந்த கவலை, அதே கவலையோடு இளைஞர்களை குறிவைத்து நாம் நம்முடைய பிரச்சாரத்தை அதிகப்படுத்தினால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான கிருபையினால் நம்முடைய ஜமாத் இன்னும் பல தலைமுறைக்கு இந்த ஜமாத்தின் வாயிலாக சத்திய கொள்கை எடுத்துச் சொல்லப்படும். அப்படிப்பட்ட வாய்ப்பினை நம்ம அனைவருக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்குவானாக என்று கேட்டு நம்முடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.